மக்களே, குமரன் வந்து பிக் பாஸ் வின்னரா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா ஒரு கபடி பிளேயரும் கூட. நீங்க விளையாடும் போது குமரன் இந்த பொசிஷன்ல விளையாடுங்க.
நான் ரைட் கவர். பெரும்பாலும் நம்ம ஆட்கள் நிறைய பேர் விரும்ப இங்க பாருங்க, ஒரு அருமையான கேட்ச், அதை அதை விட்டுட்டாருங்க. ஒரு சூப்பரான ஹோல்டு, அதை அப்படி உதறி தள்ளிட்டு வந்தாரு.
குறைவான டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது எப்பவுமே ரைடர்ஸ் கொஞ்சம் பயப்படுவாங்க. அண்ட் அந்த இடத்துல ரிஸ்க் வேணாம், டூ ஆர்டர் இல்லைன்னா எதுக்கு ரிஸ்க் எடுத்து அவுட் ஆகுறது அப்படின்ற ஒரு யோசனையும் அங்க இருக்கும். அண்ட் இங்க பரத்தை டாக்கிள் பண்றாங்களா? ஓ எஸ், ஆரம்பத்துல ஒரு தடுமாற்றம் இருந்த மாதிரி தெரிஞ்சாலும் ஒரு டீமாக அங்க செயல்பட்டு மற்றும் ஒரு டாக்கிள் பாயிண்ட் சம்பாதிக்கிறாங்க பெங்களூரு
புல்ஸ். ரொம்ப அழகா பண்றாங்க பாருங்களேன். அலிரசா தான் எங்க பிரைமரி ரைட்டருங்கனால அவரோ சூப்பரான ஒரு டாக்கிள். கொஞ்சம் இல்லைங்க, என்ன இந்த முயற்சி பண்றாரு பாருங்களேன். ஒரு ரைடர் எப்பயுமே எனக்கு முப்பது செகண்ட் இருக்குன்னா அது முழுசு முயற்சி பண்ண ஆகாஷ் ஷிண்டே உள்ள லாக் ஆனதுக்கு அப்புறமும் சூப்பரான ஒரு முயற்சி பண்ணாரு பாருங்களேன். இந்த நேரத்திலே மேட்ச் எவ்வளவு கடுகடுன்னு எடுத்துட்டு போறாங்கன்னு. அதே மாதிரி சுபம் வந்து போய் லாபில விழுகாம அதை ஈச் ஒன் பாயிண்ட் ஆக்கிராம காப்பாத்தி விட்டதுக்கு நம்ம அவருக்கு வாழ்த்து சொல்லணும். வரத்தே கொஞ்சம் திணறாரோ தோன்ற அளவுக்கு ரொம்ப சூப்பரான டிஃபென்ஸ். வாவ், அச்சாரியா நம்ம ஆளுங்கிற மாதிரி தீபக் ஒரு சக்சஸ்ஃபுல்லான டேக்கிள் கார்னர் பொசிஷன்ல வந்து வரத்தை முட்டி எரிஞ்சார் பாருங்க. அதுக்கு தாங்க அவருக்கு ரசிகர்கள் நிறைய.
சுபம் ஷிண்டேவை தொட்டு அவுட் பண்ணியிருக்காரு. சுபம் ஷிண்டே இல்லாத தெலுங்கு டிஃபென்ஸ் இங்க என்னமா பாயிண்ட்டுங்க. தீபக் அண்ட் கணேஷ் ரெண்டு பேரை தொட்டு அவுட் பண்ணியிருக்காரு. கபடியில ஸ்ட்ரென்த் மட்டும் இல்ல, இந்த மாதிரி விவேகமும் தேவை. அதை பர்ஃபெக்டா காட்டியிருக்காரு விஜய். அவசரப்பட்டு பாயிண்ட்ஸ் விட்டு கொடுக்காமல் இருந்தாலே டிஃபெண்டர்ஸ் மன்னிக்கவும் ரேடர்ஸ் பலமுறை அவுட்டை நம்ம பார்த்திருக்கோம். எடுத்திருக்காரா? எஸ், மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுக்கக்கூடிய வாய்ப்புங்க. எஸ், டூ ஆர் டைல கணேஷுக்கு ரெண்டு பாயிண்ட்.
தெரிச்சிட்டாருங்க.
அஞ்சு பேர் அப்படின்னு போது ரேடர்ஸ் அவர் அவங்க மேல தான் பிரஷர். எஸ்பெஷலி அலி ரசா இன்னைக்கு ஏற்கனவே பிரஷர்ல இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா இந்த மாதிரியான ஒரு பாயிண்ட் அவருக்கு நிறைய நம்பிக்கை கொடுக்கும். அஞ்சு பாயிண்ட் தான். அன்லைக் அலி ரசா இந்த கேம் அவரை பொறுத்தளவு கடந்த ஐந்து போட்டிகள்ல மூணு சூப்பர் டென் எடுத்தவர், கன்சிஸ்டன்டா விளையாடினவர். டோ டச் பாப்பா, என்ன டோ டச்சுங்க அது? அவர் நல்லா கூர்மையாக கவனிங்க. சிக்ஸ்டி நைன் ரைட் கார்னர் உள்ள வந்திருக்கிற ரேடர் கணேஷ் நாலு பாயிண்ட் எடுத்திருக்காரு. அவர் லைஃப்ல எடுக்க போற மிக முக்கியமான பாயிண்ட் இதுவா தான் இருக்கும். இந்த ஆட்டத்துல அந்த ஒரு பாயிண்ட் எடுத்தால் டை பிரேக்கருக்கு போகும் மக்களே.
இது லாஸ்ட் ரைடு. ஏன்னா நீங்க மேட்ச் கிளாக் பாத்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ரைட் கிளாக் ஏழு செகண்ட் இருக்கு. ஆ, ஜெயிச்சிட்டாரு, ஜெயிச்சிட்டாரு. கணேஷ் முடிச்சு வச்சிட்டாரு. கணேஷ் காரியத்தை தொடங்கி வைப்பாரு நினைப்போம். இங்க முடிச்சு வச்சிருக்காரு. Jubilation for P C Ramesh.
Telugu Titans அங்க என்ன பண்ணாங்க? சுபம் ஷிண்டேவோட பாயிண்ட் கிடைக்குது. இன்னொரு பாயிண்ட். லோக்கல் பாய் லோக்கல் ஹீரோவா மாறுற தருணம் இது. பி சி ரமேஷ் தோடைய தட்டி செலிப்ரேட் பண்றதுக்கு காரணம் இவர்தான்.